வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் கொன்றால் பாவம் தின்றால் போச்சு பகுதி 2. ஊன் உண்ண வேண்டும் என்ற உள் நோக்கத்தோடு மற்றும் பயன் நோக்கத்தோடு பிற உயிரினங்களை கொன்று அதன் மாமிசத்தை புசிப்பவன் பாவத்தை சேர்க்கின்றான் என்பது நாம் அனைவரும் அறிந்த செய்திதான். இப்படிப்பட்ட பெரும் பாவத்திலிருந்து விடுபடுவதற்காக மனிதன் தனக்கு சாதகமாக வகுத்து கொண்ட வழிமுறைகள் பல. அவற்றுள் ஒன்றுதான் கொலையுண்ட விலங்கின் மாமிசத்தை புசிப்பதும் வருகின்றது. அதாவது உள்நோக்கத்தோடு ஊனுக்காக விலங்குகளை கொலை செய்துவிட்டு முதலை கண்ணீர் வடிப்பது போல செய்த பாவத்திற்கு பரிகாரமாக அம்மாமிசத்தையே உணவாக்கிவிட்டால் அது பாவமாகாது என்று விளக்கம் கூறி தன் குற்றச் செயலை மனிதன் நியாயப்படுத்துகின்றான். குற்றம் புரிவதை கூட சூழல் கருதி ஏதேனும் ஒரு வகையில் ஏற்கலாம். ஆனால் செய்த குற்றத்தை குற்றம் என்று உணராமல் அதை நியாயப்படுத்துவதும் அதற்கு ஆதரவான கருத்துக்களை திரட்டி வாக்குவாதம் செய்வதும் மன்னிக்கவே இயலாத பெருங்குற்றம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் உட்பட இங்கு உள்ள அனைவரிடமும் குறைகள், குற்றங்கள் உண்டு. குற்றமே இல்லாத 100% பரிசுத்தமானவர் என்று எவருமே இங்கு இல்லை என்பது உண்மை. துளி அளவும் குற்றம் இல்லாத ஒரே பரிசுத்த பொருள் பரம்பொருளான சிவம் மட்டுமே. எனவேதான் திருஞான சம்பந்தர் நன்றுடையானை தீயது இலானை என்று சிவத்தை போற்றி பாடினார். எனவே நாம் கடவுள் அல்ல, குறை அறிவு உடைய சாதாரண மனிதர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. கொல்லாமை மிக சிறந்த அறம் என்று நம்முடைய அறநூல்கள், நீதி நூல்கள், அருள் நூல்கள் கூறுகின்றன. அனைத்து அருளாளர்களின் ஒட்டுமொத்த கருத்தும் கொல்லாமையை அறமாக வலியுறுத்துகின்றது. உயிர்கொலையை கண்டிக்கின்றார்கள். இந்த இடத்தில் நமக்கு வரும் சிக்கல் என்னவென்றால், உணவுச் சங்கிலி என்று வரும்போது ஒரு வலிமை மிக்க உயிரினம் மற்றொரு வலிமை குன்றிய உயிரினத்தை வேட்டையாடி இரையாக்கிக் கொள்வதை இயற்கையில் பார்க்கின்றோம். உடனே கொலையுண்ட உயிரினத்தின் மீது பரிதாபமும் கொலை செயலில் ஈடுபட்ட உயிரினத்தின் மீது வெறுப்பும் உண்டாகின்றது. இயற்கையின் படைப்பில் மற்றும் ஒழுங்குகளில் நிகழும் இம்மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் கொலையென்று கருதுவது தவறு. வன விலங்குகள் அனைத்தும் தத்தம் இயல்புகளை மட்டுமே வெளிப்படுத்தி வாழ்கின்றன.
இயல்புகளின் வெளிப்பாடுகளை சரி தவறு என்றோ நன்மை தீமை என்றோ பிரித்துப் பார்ப்பது தவறு. இயல்பாக நடக்கின்ற செயல்களினால் விளையும் விளைவுகளுக்கு அந்த உயிரினம் பொறுப்பாகாது என்கின்ற போது அதில் பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. இயல்புகளை மீறிய செயல்களை செய்யும் போதுதான் பாவம் புண்ணியம் என்ற இருமை கருத்து தோன்றுகின்றது. மனிதர்கள் என்ற உயிரினக் கூட்டம் அதன் இயல்புகளை வெளிப்படுத்தி வாழ்கின்றதா? இல்லவே இல்லை. எனவேதான் பாவ புண்ணிய கருத்துக்களை மனிதர்கள் பேசுகின்றார்கள். அறியாமை காரணமாக, சிந்தித்தல் திறன் குறைபாடு காரணமாக ஆதி காலத்தில் வாழ்ந்த கற்கால மனிதன் வன விலங்குகளை வேட்டையாடி உணவாக உட்கொண்டான். நாகரிகம் வளர்ச்சி அடைய வளர்ச்சியடைய மனிதர்களின் சிந்தனை திறன் மேம்பட்டது. எனவே அவன் சிந்திக்கத் துவங்கினான். வேளாண்மை மூலம் தனக்குத் தேவையான உணவினை உருவாக்க இயலும் என்று கண்டறிந்தான். இதன் விளைவாக விலங்குகளை வேட்டையாடி உண்பது கணிசமாக குறையத் துவங்கியது. வேளாண்மை பெருகியது. மனிதர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடே சிந்தித்தல் திறன்தான். சிந்தித்தல் என்பது மனித உயிரினத்தின் சிறப்பு இயல்பு. எனவே சிந்தித்தான். உணவிற்காக பிற உயிரினங்களை கொல்வது தவறு என்றும் உணர்ந்தான். கொலை ஒரு அறமீறல் என்ற உண்மையை உணர்ந்த காரணத்தினால் கொல்லாமை ஒரு அறம் என்று புரிந்து கொண்டான். எனவே கொல்லாமை என்பது மனிதர்களின் சிந்தனையில் தோன்றிய படிநிலை வளர்ச்சி. வளர்ச்சி என்றாலே முன்னேறுவது, முன்னோக்கி செல்வது, மேல் நோக்கி செல்வது என்றுதான் பொருள். எனவே கொல்லாமை என்ற கருத்தும் மேலும் வளர்ச்சி பெற்று பொலிவு பெற்று முன்னோக்கி நகர வேண்டும். ஆனால் உயிர்கொலை பாவம் ஆகாது என்று கூறி மாமிச உணவினை உண்பது சிந்தனை வளம் மிக்க மனிதன் பின்னோக்கி பயணிக்கின்றான் என்பதையே காட்டுகின்றது. வள்ளுவரும் கூட கொல்லாமை என்று ஒரு அதிகாரத்தையும் புலால் மறுத்தல் என்று ஒரு அதிகாரத்தையும் ஏன் உருவாக்கினார்? உயிர்கொலை மற்றும் புலால் புசித்தல் என்ற இரண்டுமே மனித இயல்புகளுக்கு மாறானது என்பதினால் இரண்டையும் வலியுறுத்தினார். நான் விலங்குகளை வெட்டி கொலை செய்யவில்லை. யாரோ வெட்டி கொலை செய்த விலங்கின் மாமிசத்தைத்தான் உணவாக உட்கொள்கின்றேன். இதில் என்ன தவறு இருக்கின்றது? இது எப்படி பாவமாகும் என்பது பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. கொலை செய்யும் கொலையாளி எவ்வளவு கொடிய குற்றவாளியோ அதே அளவிற்கு கொலைக்கு தூண்டுகோலாக மற்றும் உதவியாக இருந்தவரும் கொடிய குற்றவாளி என்று இந்திய தண்டனைச் சட்டம் கூறுகின்றது. எனவே நான் விலங்குகளை வெட்டி கொலை செய்யவில்லை, ஊனை உண்ண மட்டுமே செய்தேன் என்று கூறுவது அறத்திற்கு புறம்பானது ஆகும். எனவே கொன்றால் வரும் பாவம் அதனை தின்றால் மற்றும் உண்டுவிட்டால் போச்சு என்று கருதுவது பிழை என்று உணர வேண்டும்.
புலால் உண்ணாதீர்கள். அது உங்களின் உயிர்க்கணக்கில் பாவமாக வரவு வைக்கப்படும். ஈட்டிய பாவங்கள் துன்பங்களைத் தரும் என்று கூறும் தகுதியுடையவர்களின் அருள்மொழிகளை மற்றும் நிறைமொழிகளைத்தான் உங்கள் முன்பாக வைத்திருக்கின்றேன். இதனை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற எந்த நிர்பந்தமும் இல்லை. எனவேதான் மிகத் தெளிவாக வள்ளுவர் எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று கூறினார். பிறர் கூறும் செய்திகளை ஆராயாமல் அப்படியே ஏற்பது சரி என்ற கருத்தில் வள்ளுவருக்கு உடன்பாடில்லை. எனவேதான் உங்களின் சிந்தித்தல் திறன் கொண்டு மெய்ப்பொருளை மற்றும் உண்மையை உணர முற்படுங்கள் என்றார். மாமிச உணவு உண்பவர்கள் அசைவர்கள். தாவர உணவு உண்பவர்கள் சைவர்கள். மாமிச உணவு உண்பவர்கள் தாழ்வானவர்கள் மற்றும் இழிவானவர்கள். தாவர உணவு உண்பவர்கள் மேலானவர்கள். மாமிச உணவு உண்பவர்களுக்கு இறைவன் அருள் புரிய மாட்டான். தாவர உணவு உண்பவர்களுக்கு அருள் புரிவான் போன்ற போலிக் கருத்துக்களை எல்லாம் தூக்கி தூர எறிந்து விடுங்கள். சைவ உணவு, அசைவ உணவு என்று உணவுகளை பிரித்து சைவர்கள் சிறப்பானவர்கள், அசைவர்கள் கீழானவர்கள் என்று கருதுவது போன்ற மடமை கருத்து போல வேறு எதுவும் இல்லை. சைவன், அசைவன் என்ற பாகுபாடு உண்ணும் உணவில் இல்லை. சிந்திக்கும் சிந்தனையில் இருக்கின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். எதிரே இருக்கும் ஒரு உயிரினத்தின் உடலை பயன் நோக்கத்துடன் பார்த்தால் நீ அசைவன். அந்த உயிரினத்தின் உள்ளே இருக்கும் உயிரை ஆன்ம நேயத்தோடு பார்த்தால் நீ சைவன் என்பது தேனி சுவாமிகளின் வாக்கு. புத்தரிடம் ஒருமுறை யார் சைவர், யார் அசைவர் என்று சீடர்கள் கேட்டனர். இதற்கு புத்தர் கூறிய பதில் மிகவும் கூர்ந்து நோக்கத்தக்கது. கசாப்புக் கடையில் தொங்கிக் கொண்டிருக்கும் இறைச்சியைக் காணும் ஒருவனின் நாவில் நீர் சுரந்தால் அவன் அசைவன். மாறாக அவன் இதயத்தில் கருணை நீர் சுரந்தால் அவன் சைவன் என்று பதில் கூறினார். புத்தரின் பதிலும் நம் தேனி சுவாமிகளின் பதிலும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். சைவம், அசைவம் என்பது உண்ணும் உணவில் இல்லை, எண்ணும் எண்ணத்தில் உள்ளது என்பது இதன் பொருள். எனவே கொன்றதினால் உருவாகும் பாவம் தின்பதினால் போய்விடும் என்பது தவறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து உயிர்களையும் தன்னுயிர் போல பாவிக்க வேண்டும் என்ற வள்ளலாரின் ஆன்மநேய ஒருமைப்பாட்டினை உணர வேண்டும். எனவேதான் வள்ளலார் கொலை, புலால் மறுத்தவர்களுக்கு மட்டுமே சத்திய ஞான சபையில் அனுமதி என்று எழுதி வைத்தார்.
எவ்வகை உணவினை உண்பது என்பது உங்களின் தனிப்பட்ட சுதந்திரம். எவர் விருப்பத்தையும் உரிமையையும் பறிக்க எவருக்குமே உரிமை இல்லை. உண்மை இதுதான் என்ற கருத்தை முன்வைப்பதோடு என் எல்லை முடிகின்றது. எது பொருத்தம் எது பொருத்தமற்றது என்பதனை பகுத்து பிரித்து அனுபவமாக்கிக் கொள்வது அவரவர் பொறுப்பு. ஆதிகால கற்கால மனிதன் காடுகளில் வாழ்ந்தான். இயற்கையோடு உறவாடினான், வணங்கினான், நேசித்தான். கொலை செய்ய வேண்டும் என்ற உள்நோக்கம் ஏதும் இன்றி உணவுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட உயிரினங்களை மட்டுமே வேட்டையாடி உண்டான். அது அப்போதைய சூழலுக்கு பொருத்தமான செயல். இதில் அறமீறல்கள் ஏதும் இல்லை. ஆனால் நவீன காலத்து மனிதன் உணவுக்கென்றே உள்நோக்கத்தோடு விலங்குகளை, பறவைகளை வளர்க்கின்றான், கொலை செய்கின்றான், உணவாக்குகின்றான். இச்செயலின் பின்னே நோக்கம் மறைவாக இருக்கின்றது. நோக்கங்களுடன் திட்டமிட்டு செய்யப்படும் செயல்கள் மட்டுமே பாவங்களாகின்றன. சூழல் மாற்றங்களை புறம் தள்ளிவிட்டு கற்கால மனிதர்களையும் நாகரீக மனிதர்களையும் ஒப்பிட்டு கொண்டு நியாயம் பேசுவது பொருத்தமற்றது என்று உணருங்கள். உண்ணும் உணவிற்கும் இறைவனை உணர்வதற்கும் துளியும் தொடர்பு இல்லை. சிந்தனைக்கும் சிவத்திற்கும் தான் தொடர்பு உள்ளது. அந்த சிவ சிந்தனையில் உயிர் இரக்கம் மட்டும் வந்துவிட்டால் சிவத்தை உணர்வது மிக மிக சுலபம் என்பதுதான் உண்மை. எனவேதான் அருளாளர்கள் அசைவ உணவினை தவிர்த்தார்கள். மிக எளிதாக சிவானந்தத்தை அனுபவித்தார்கள். இறைவன் ஒருபோதும் நாம் செய்யும் செயல்களை பார்ப்பதில்லை. அதன் பின்னே உள்ள நோக்கங்களை பார்க்கின்றான். நீ என்ன உணவு உண்கின்றாய் என்பதை சிவம் பார்ப்பதில்லை, என்ன எண்ணத்தோடு உண்கின்றாய் என்று பார்க்கின்றது. எனவேதான் மாமிச உணவு உண்ணும் கண்ணப்பருக்கும் கூட இறைவன் முக்தி கொடுத்தான். கண்ணப்பரிடம் அவரது தூய அன்பினை மட்டுமே இறைவன் கண்டான். கண்ணப்பரை போல கண்களையே பேர்த்தெடுத்து சிவபெருமானுக்கு கொடுக்கும் அளவிற்கு துணிச்சலும் உண்மை அன்பும் உங்களிடம் இருக்குமானால் தாராளமாக மாமிச உணவினை உட்கொள்ளுங்கள், தவறில்லை. நம்மிடம் உள்ள அன்பு உண்மை அன்பு அல்ல. போலித்தனமானது, பாசாங்குகள் நிறைந்தது, பயன் நோக்கங்கள் நிறைந்தது. ஜீவ காருண்யம் நிறைந்து இருக்கும் உயிரில் கருணை மலர் மலரும். கருணை மலர் அன்பு கனியாக மாறும். எனவேதான் ஜீவ காருண்யமே மோட்சத்தின் திறவுகோல் என்று வள்ளலார் கூறினார். கூறியது மட்டுமல்ல, வாழ்ந்தும் காட்டி நிரூபித்தார். கொன்றால் பாவம் தின்றால் போச்சு என்பதற்கு மற்றுமொரு ஆன்மீக விளக்கம் உள்ளது. அதனை வரும் அடுத்த பதிவில் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.